வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு, ஒரு மனிதன் கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி. மனுஷனோட வாழ்க்கையில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் பரிகாரங்கள் கூறப்பட்டுள்ளது. கடன் தொல்லை அப்படிங்கிறது ஒரு மனிதருக்கு வரக்கூடாத பிரச்சனை தான். வந்துவிட்டால் என்ன செய்வது? வாங்கிய கடனை திருப்ப கொடுக்க முடியவில்லையே அப்படின்னு சொல்லி ஏகதேசம் இன்னைக்கு நிறைய பேர் கவலைப்படுவோமோ. இதை தீர்க்கிறதுக்கு நம்முடைய முன்னோர்கள் கூறியுள்ள எளிய பரிகாரங்களை நம்பிக்கையோட ஏற்று செஞ்சோம் அப்படின்னாக்க நிச்சயமாக கடன் தொல்லையிலிருந்து நம்மளால் வெளியே வர முடியும். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் நிறைய பேர் தவிப்பாங்க. ஆனாலும் வருஷத்தில் ஒரு சில குறிப்பிட்ட நாட்களில் கடன் தொகையில் ஒரு சிறு பகுதியை திருப்பி கொடுக்கறது மூலியமா விரைவிலேயே முழு கடனையும் திருப்பி கொடுக்கக்கூடிய வல்லமையும் வாய்ப்பு வசதிகளும் உருவாகும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் நம்மளுடைய ரிஷிகள் கூறப்பட்டிருக்கா கூறியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நாட்கள் எது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ அஸ்வனி நட்சத்திரமும் மேஷ லக்கணமும் அனுச நட்சத்திரமும் விருச்சிக லக்கணமும் கூடக்கூடிய இந்த காலத்தில் மைந்திர முகூர்த்தம் அப்படின்னு பேர். இந்த முகூர்த்தத்தில் கடன் தொகையில் ஒரு சிறு தொகையை கொடுத்தா கொடுக்க வேண்டிய கடன் தொகை எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் கூட அக்கடன் முழுவதும் விரைவில் தீரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதே போல் செவ்வாய்க்கிழமை நவமி திதி வரணும், ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தசி திதி வரணும். இதுபோல் சனிக்கிழமையும் சதுர்த்தசி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் குளிகன் உதயமாகக்கூடிய சமயத்தில் நம்ம கொடுக்க வேண்டிய கடன் தொகையில் சிறிதளவு கொடுத்தா கூட போதும், நம்மளுக்கு வரக்கூடிய காலங்கள் மிக விரைவாக கடன் வந்து அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதே போல் இதே நாளில், அதாவது செவ்வாய்க்கிழமை நவமி திதியும் ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தசி திதியும் சனிக்கிழமை சதுர்த்தசி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் சஷ்டி கரணத்தில் சஷ்டி கரணத்துக்கு கூட குளிகன் சேரக்கூடிய நாள். அந்த பொழுதில் கடனை திருப்பி கொடுக்கும் போல நம்முடைய தீராத கடன் கூட தீர்ந்துரும் அப்படிங்கிறது நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லப்பட்ட ஒன்று. இது போக சனிக்கிழமை நாட்களில் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ காலம்னு சொல்லி ஒன்று வரும் இல்லையா, அன்னைக்கு சர லக்கணமான மேசம், கடகம், துலாம், மகரம் இதெல்லாம் சரலக்கணம். இந்த லக்கணங்களில் உதய இந்த லக்கணம் உதயமாகக்கூடிய சமயத்தில் கடனை வந்து நம்ம திருப்பி கொடுத்தோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக நம்ம கடன் அடைபடக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இன்னும் செவ்வாய்க்கிழமை பிரதோஷ காலம் அன்னைக்கு சூரிய அஸ்தமனத்திற்கு ஒரு தொண்ணூறு நிமிடங்களுக்கு முன்னாடி கடனை கொண்டுட்டு போய் நம்ம சிறு பகுதி கொடுத்தோம் அப்படின்னாலும் நம்ம கடன் அடையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இப்போ ஒரு லக்கணம் நம்மளுக்கு உருவாகுது. அந்த லக்கணத்தில் ராகு இருக்கிற மாதிரி இருக்கணும். ராகு இருந்து வியாதிபாத யோகம் சொல்லுவோம். இந்த யோகத்தில் இந்த வியாதிபாத யோகம் மிக சிறப்பானது. இந்த காலத்தில் நம்ம கடனை திருப்பி கொடுக்கும்போது மிக பலமாக நம்ம கடன் சீக்கிரமாக அடையக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இன்னும் ஒரு குறிப்பிட்டு சொல்லப்போனால் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படுது இல்லையா, இந்த கிரகணம் ஏற்பட்டு விலகக்கூடிய சமயம், இதை நம்ம அந்த நேரம் நம்ம கரெக்டாக நம்ம பார்த்துக்கணும். பஞ்சாங்கத்தில் விலகக்கூடிய சமயம் கடனை நம்ம திருப்பி கொடுத்தோம் அப்படின்னாக்கா நம்முடைய முழு கடனும் தீர்ந்து வாழ்க்கையில் நிம்மதியாக வாழலாம். சரி, இதெல்லாம் நம்ம பார்க்க முடியலைங்க, வேறு ஏதாவது சிம்பிளாக வழி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டா செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரையில் நீங்கள் கடன் திருப்பி கொடுத்தீங்கன்னா கட்டாயம் கடன் பகுதி நம்மளுக்கு கடன்லேருந்து நம்மளுக்கு மீண்டு வந்துடலாம் கட்டி முடிச்சு. இந்த மேற்கண்ட இந்த சொன்ன நாள்கள்லாம் பஞ்சாங்கத்தை பார்த்து தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்துக்கலாம். இல்லைன்னா ஜோதிடம் தெரிஞ்சவங்ககிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கே பஞ்சாங்கம் பார்க்க தெரியும், ஜோதிடம் தெரியும் அப்படின்னாக்கா கட்டாயம் நம்மளே நம்ம ப பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்துக்கலாம். இந்த நாட்கள் கூடி வரக்கூடிய நாட்கள். இது போல் கடன் சம்பந்தப்பட்ட வகையில் நம்ம தீராத பிரச்சனையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி நாட்களில் நம்ம ஒரு பரிகாரங்கள் செஞ்சோம் அப்படின்னாக்கா முழு கடனும் நம்மளுக்கு அந்த வருடத்துக்குள்ளேயே நம்மளால் திருப்பி கொடுத்துட முடியும். அதுக்குண்டான பொருளாதார வசதி, நம்முடைய தொழில் மேன்மை அடையிறது, இதெல்லாமே நடக்கும். சப்போ சப்போஸ் நம்மளுக்கு ஜாதகத்தில் ஒரு மோசமான தசாபுத்திகள் நடந்திருக்குது, ஆறாம் இடத்ததிபதியோட தசாபுத்திகள் நடந்திருக்குது அப்படின்னா நம்மளுக்கு ஒன்று கடனாகும் அல்லது நோய் வரும், இல்லை தேவையில்லாத பிரச்சனைகள் வழக்குகள் சம்பந்தப்பட்ட வகையில் நம்மளுக்கு வரும். இந்த மாதிரி காலங்கள் கூட இந்த கூட்டு சேர்க்கை நம்மளுக்கு வருது இல்லையா? அதாவது நம்மளுக்கு கடன் தொகை சீக்கிரமாக கொடுத்துடணும் அப்படிங்கிறது மகேந்திர முகூர்த்தம்னு சொல்லி தேர்ந்தெடுப்போம். நீங்கள் எல்லா பக்கமும் பார்த்துருக்கலாம். மகேந்திர முகூர்த்தத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த கடன் வந்து நிச்சயமாக தசாபுக்திகள் நம்மளுக்கு ஏதாவது தோல்வியை தரக்கூடியதாக இருந்தாலும் கூட முழு நம்பிக்கையோடைய குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கிட்டு இந்த கடன் நம்மளுக்கு தீரணும் அப்படிங்கிறது மனதார வேண்டிக்கிட்டு இந்த கடனை அந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் வரக்கூடிய லக்னம் பொருந்தி வரக்கூடிய நாட்களில் திருப்பி கொடுக்கும்போது நிச்சயமாக கடனை நம்மளால் அடைச்சிட முடியும். ஏன்னா இன்றைக்கி கடன் வாங்காதவங்களே இல்லை, எல்லாரும் கடன் வாங்கித்தான் பண்ணுறோம். ஆனாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக அதிக கடன் வாங்கி நம்மளால் அடுத்து அதுக்கடுத்து வரக்கூடிய தசாபுத்திகள் நம்மளுக்கு சாதகமாக இல்லை, கடனை அடைக்க முடியல அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறப்போ இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்படி அடைக்கும்போது தேவையில்லாத அவமானங்களோ இல்லை தேவையில்லாத சிக்கல்களோ வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு. எப்படியும் இதைய முழு நம்பிக்கையோடு செய்யும்போது கட்டாயம் நம்மளுக்கு இந்த கடன் பிரச்சனை தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கையை கிரகங்கள் கொடுக்குது அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.